நம்மெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது தமிழ்தாய் வாழ்த்து கேட்கும்போது எல்லாரும் எழுந்திருச்சு நிக்கிறத பார்த்திருப்போம். ஆனா இங்க ஒரு சின்ன பையனுக்கு இருக்கக்கூடிய அந்த தமிழ்தாய் மேலான பற்று உண்மையிலே சிலிர்க்க வச்சிருச்சுங்க. அப்படி என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? வழக்கமா பள்ளிக்கூடத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்துடுற இந்த சின்ன பையன் இன்னைக்கு ரொம்பவே லேட்டாவே வந்திருக்காரு. வர்ற வழியிலேயே அவர் ஸ்கூல்ல ஒலிபெருக்கி மூலமா தமிழ்தாய் வாழ்த்து சத்தம் கேட்க தன்னோட கடமை உணர்ச்சியினால கையில கொண்டு வந்த பேக்கை கீழே போட்டுட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்கு மரியாதை செய்ய ஆரம்பிச்சுட்டான். நீதான்ப்பா, உன்ன மாதிரியான பசங்களாலதான்ப்பா இன்னைக்கும் தமிழ்நாட்டுல மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம நெட்டிசன்கள் இந்த பதிவை சும்மா தெறிக்க விடுறாங்க. நீங்களே பாருங்க.